ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சுப யோகம் தருகின்ற 3 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம். இந்த 3 ராசிகளுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரை சுப யோக பலன்களையும் சுப பலன்களையும் தருவதாக கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. முதலில் கிரக நிலையை பார்ப்போம். இன்றைய நாள் 26/6/2024 புதன்கிழமை. கிரகநிலைகள்: மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் மதியம் 1 மணி வரை அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியிலும் அதன் பிறகு சதய நட்சத்திரத்திலும் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகம் சொல்கின்ற ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம் என்று சொன்னேன். முதலில் மேஷராசியை பார்ப்போம். மேஷராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி செவ்வாய் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். 4ஆம் அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், 11ஆம் வீட்டில். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சில முக்கியமான விஷயங்கள், சுப விஷயங்களை பற்றி பேச்சுக்கள், ஒருவருக்கு ஒருவர் கருத்து பரிமாற்றங்கள் இவை நடைபெறும். கணவன் மனைவி உறவு அன்புடன் காணப்படும். வேலை செய்யும் இடத்தில் தங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தாங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் சுபமாக முடியும். பொது வாழ்க்கையில் இருப்போர் ஏதோ ஒரு காரணத்திற்காக பாராட்டப்படுவார்கள். அதை தவிர வெகு தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் தங்களுக்கு வந்து சேரும். உறவினர் வகையில் நிலம், வீடு இவற்றை வாங்கவோ விற்கவோ முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும்.
அற்புதமான நாள், சுப பலன் நடக்கின்ற நாள். பொருளாதாரம் அருமையாக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். தொழிலதிபர்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசியை பொறுத்தவரை ஜென்மராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்து அதிபதி புதன், சுக்கிரன், சூரியன் இணைவு அற்புதம். பொருளாதார நிலை மேம்படும். தங்களுக்கு வந்து சேர வேண்டிய பொருளாதாரம் வந்து சேரும். தனவரவு உண்டு, லாபம் உண்டு. உறவினர்களை தவிர வெளிவட்டார தொடர்புகள் மூலமாக தங்களுக்கு தனவரவுகள் வந்து சேரும். ஏதோ ஒரு காரணத்திற்காக வெளியூர் செல்ல நேரிடலாம், தயாராகிக் கொள்ளுங்கள். அதை தவிர கணவன் மனைவி உறவு அன்புடன் காணப்படும். குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். மகிழ்ச்சி தாண்டவமாடும். ஆக மொத்தத்தில் மகிழ்ச்சியான நாள். உழைப்பு குறைவாகவும் லாபம் அதிகமாகவும் சந்தோஷமானவும் இருக்கக்கூடிய நாள் ரிஷபராசிக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை. மூன்றாவதாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன் ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். இரண்டு குடையவன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கும்பராசியில் சனியுடன் காணப்படுகிறார். தந்தை வழி உறவினர்கள் வீட்டுக்கு வருகை புரிவார்கள். உறவினர்களால் சிறு சிறு செலவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் உறவினர்களால் சில லாபமும் உண்டு. உறவினர் மூலமாக ஏதாவது வீடு விற்பனைக்கோ நிலம் விற்பனைக்கோ அல்லது சொத்து சம்பந்தமான விஷயங்கள் பேசுவதற்கோ வெகு நாட்களாக காத்திருந்தீர்களானால் அவர்களை சந்திக்கக்கூடிய கட்டாயம் இன்று இருக்கிறது. அவ்வாறு சந்திக்கும் பொழுது நல்ல பல விஷயங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். தங்கள் இஷ்டப்படி தாங்கள் நினைத்தபடி பல காரியங்களுக்கு இன்று உங்களுக்கு விடை கிடைக்கும். ஏனெனில் தங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகராசி அதிபதி சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதியுடன் காணப்படுகிறார். ஒன்பதுக்கு அதிபதியுடன் காணப்படுகிறார். அற்புதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிதுனராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டம நாள். மனதுக்கு காரகன் சந்திரன், மனோகாரகன் சந்திரன், உடல் காரகன் சந்திரன். அப்பேற்பட்ட சந்திரனை ராசியாதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். பயணத்தில் கவனம் தேவை. கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. பொது வாழ்க்கையில் இருப்போர் உறவினர்களை தவிர, தன் குடும்பத்தை நபர்களை தவிர பிறரிடத்தில் பேசும்போதும் பழகும்போதும் கவனமாகவும் தேவை, எச்சரிக்கை தேவை. உஷாராக செயல்படுங்கள் கடகராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.